விடுங்கண்ணே, என்ன விடுங்க, இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
பொறுமை பொறுமை, வாழ்க்கையில ஏமாற்றம் வர்றது சகஜம். ஆனா கலைஞனுக்கு பொறுமை தேவை. நாயே நானே சொல்லிட்டு இருக்கேன், நீ சொல்லேன்டா.
ஆமா தம்பி, கலைஞர்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம், தேவை.
என்னது முக்கியமா? ஆ
அட இருப்பா.
என்ன விடுங்க, நான் போறேன்.
என்ன தம்பி, என்ன மாதிரி பலசாலியான ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? இப்ப என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணாம், அவ்வளவுதானே? நான் போய் அந்த பொண்ணுகிட்ட வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன அவங்க வீட்டுல போய் சிலம்பல் பண்ணா பத்து பேரை கூட்டிக்கிட்டு வந்து அடிக்க வருவான் அவன் அப்பன். அத்தனை பேரையும் ஒத்த கையால ஊதி தள்ளிட்டு அந்த மிஷினையும் ஜிப்பாவையும் தூக்கிட்டு வந்துடுறேன். உத்தரவு கொடுங்க. Only two minutes.
அடிங்கோ போற ஓடி. இவெல்லாம் பேசுற பேச்சா இது? பேச்சுல ஒரு நியாய தர்மம் வேண்டாம்.
கீழே இறக்குவியா? என்னையா மிரட்டுறியா? நீ நினைச்சோன்னு அடிக்கிறதுக்கு நான் என்ன இவனா?
என்னடா சொன்ன? எங்க அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் பாசப்பணப்புகள் இருக்கு, அதை கேட்க நீ யாரா? மேல விழுந்த உன் எலும்புலாம் உடைஞ்சிரும்.
வேண்டாம், போக கூட்டு வாயா. நீயா பேச
அண்ணே விடுங்கண்ணே அவரை.
விடு தம்பி, விடுப்பா, விடுப்பா, விடுப்பா.
அட விடுங்கண்ணே, நீங்க எந்திரிங்க. இது உங்களுக்கு தேவையா? அண்ணே, கலைஞர்களுக்கு பொறுமை தேவை.
பிளேடி.
அண்ணே இல்லையா? அண்ணே, கலைஞர்களுக்கு மீண்டும் பொறுமை தேவை.
ஏய்
நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? அண்ணே, கலைஞர்களுக்கு மீண்டும் மீண்டும் பொறுமை தேவை.
ஐயய்யய்ய, என்ன சந்தக்கடை மாதிரி ஒரே சத்தம்?
பாருங்க, சொன்னா கேட்க மாட்டாங்க. இப்ப நீங்களே இருக்கீங்க, எதிர்த்த வீட்டுல இருந்து வர்றீங்க, இத பார்த்தா என்ன நினைப்பீங்க?
ம் ம்
ஓ
ஓ ஆமா, எதுக்கு இப்ப இந்த தகராறு ஆரம்பம்?
அட ஜிப்பா என்ன, அந்த பொண்ணு கொண்டு வரல தானே தகராறு.
ஆமா, நானே மறந்துட்டேன். ஏய், எங்க ஜிப்பா?
ஜிப்பா அளவு சரியா இருக்கா?
ஏய், தனியா இல்ல. ஆமா, இந்த ஜிப்பா எங்க திருடுன? அண்ணே, இந்த மாசம் எல்லாருக்கும் சம்பளம் கூட கொடுத்துருங்க.
எட்ற வாயிலிருந்து. ஏற்கனவே ஊர் மேயற, இதுல முருங்காய் வேறயா?
அப்ப நான் எதை தொட்டு சாப்பிடுறது?
அதான் பொட்டி கடையில் இருக்கால ஒரு குந்தாணி, அவளுக்கு சீட்டு கொடு.
உங்களுக்கு இந்த இளைஞன் மேல பொறாம.
என்னது?
இளைஞன் நான் தான்.
யார் இளைஞர்? போடா மண்டையா. டேய் வாயத்தர, இத கடிக்கிறதுக்கு உனக்கு பல்லு இருக்கா? இல்ல இத தின்னா உன் உடம்புல சத வைக்கும்னு சொல்லு, குடுக்கறேன். ஏன்டா ஆசைப்படுறீங்க? கோழிக்கு அலைகிறானுங்க.
அண்ணே, அந்த சாப்பாடு தட்டு எடுங்கண்ணே. சாப்பாடு சாப்பாடு.
அது சாப்பாடு இல்லாம என்ன மண்ணா? மத்தவங்களுக்கு வெயிடா கொடுக்க முடியாது.
அண்ணே, அவன் தான் கேட்கறான், எடுத்து கொடுங்க.
என்ன தம்பி நீ பேசுறது? கறி குழம்புக்கு மூணு தடவை, சாம்பாருக்கு மூணு தடவை, மோருக்கு அஞ்சு தடவை, மொத்தத்துல ஒரு ஹோட்டலே வயிற்றுக்குள்ள இருக்கு. வாயை திறந்தா காக்கா ஒத்து.
அண்ணே, ஒருத்தர் நல்லா சாப்பிடறத குறை சொல்லக்கூடாது. உண்மையிலே சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும். அவன் தான் பசி பிறக்க மாட்டான்னு தெரியுமில்ல, எடுத்து கொடுங்க. நீ வேணுன்ற எடுத்து சாப்பிடு,
என்ன நியாயம்? நேத்துக்கு ரெண்டு டைலாக் கூட்டானே, அது யார் கேட்கறது?
எடுத்து கொடுங்கண்ணே.
நீ என்னடா
தம்பி சொல்லுதுண்ணே.
இந்தா இந்த கம்பெனி விளங்கிரும்டா.
மெதுவா சாப்பிடு. நான் எந்திரிக்கிறேனே.
அதோ அந்த குழம்பு தட்டு தெரியுமா?
எது குழம்பு சட்டியா? அவன் மூஞ்சில பத்து பேர் காரி துப்புங்கடா.
சாப்பாடு பிரமாதமான சாப்பாடு.
சோத்தையும் அள்றான், வெத்தலையும் அள்றான் பாரு. சோத்து முண்டங்க, எதை எடுத்தாலும் அள்றானுங்கடா.
ஏன இதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு புரியுதா?
கால்ல நெகம் வளர்ந்தா வெட்ட கத்தி வேண்டும்.
அதுதான் இல்ல, ஆறு மணியை பட்டி வாசிக்க புத்தி வேணும்.
மண்டையா, புத்தி முக்கியம் இல்ல, பொட்டி வாசிக்க விரல் தான் முக்கியம்.
ஐயா, உங்ககிட்ட தெரியாம கேட்டுட்டேன். நீங்க ரெண்டு பேரும் ஓரம் படுத்து தூங்குறீங்களா? போங்க.
ரொம்ப நன்றி. வழியே இல்ல, இவன் கதையை முடிச்சாதான் எனக்கு நிம்மதி. பண்ணி பொருள்ற பெட்ஷீட்டு தான். ம் பண்ணி வந்து படுக்கும், மல்லாக்க பொருளும்.
அப்படியப்பா, என் படுக்கைக்கு அடியில நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷனை மாத்தி கொடுத்துறேன். அப்படியப்பா, நீ அவுட்டப்பா.
ஆமா, ஏன்னா நீங்க சரியாவே சாப்பிடல?
அடே, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான காரியம் நடக்க போகுது. அது நடந்துட்டா அப்புறம் நான் சரியா சாப்பிடுவேன்.
என்ன தூங்கலையா?
ஏன் தூங்கத்தான் போறேன்?
போய் தூங்க.
எனக்கு என்னப்பா? ஏன் நீ தூங்கல?
நான் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும்.
பாத்துடா, தூணை தள்ளி விட்றாத, அப்புறம் எல்லாரும் மாட்டிக்குவானுங்க.
நீங்க போன
எனக்கு என்னடா? ஓ, இது ஓம் படுக்கையா? அழகு, அது தாங்க முடியலடா. கிட்ட வாடா.
வரமாட்டேன், அடிப்பீங்க.
அழைக்கிற நிலைமையிலடா நான் இருக்கேன்.
அப்ப கடிப்பீங்க.
கிடைக்கிறதுக்கு நான் என்ன நாயாடா? மாத்திரை படுற.
ஆ காமிங்க.
ஆ
அடை நல்லா காமிங்க.
ஆ ஏய் ஏமாத்தாதடா.
ஐடை ஆ பழமா. ஆ ஆ
ஐயோ, பல்லு உடைச்சு போச்சு. வாட்டர் வாட்டர் வாட்டர்,
தண்ணியா? இந்தாங்க, இத கவிக்கங்க.
கப்பிக்கு வா.
ஆ உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான்.
ஆ ஆ
அப்புறம் என்னமோ உள்ள தப்ப செஞ்சவன்.
அப்படியப்பா, எனக்கு நீ சாக்கு வச்சியா? உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணிப்படுறேன். கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி. எல்லாரும் தூங்குறாங்க. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல. ஐயோ, முந்திட்டானே. ஏய்,
யாராவது?
ஐயோ
டாய்,
தம்பி,
பொம்பளை பிள்ளைங்க படுத்திருக்க இடத்துல ராத்திரில உனக்கு என்ன வேலை?
அது ஒண்ணும் இல்ல தம்பி, இந்த பொண்ணுகள்லாம் கொசு தொல்லை அதிகமா இருக்குன்னு சொல்லிச்சுங்க, அதான் தேடி பிடிச்சி அடிக்கலாம்னு வந்தேன். என்ன தம்பி அடிச்சிட்டீங்க?
உன் கன்னத்துல ஒரு கொசு இருந்துச்சு, கடிக்க கூடாதுன்னு அடிச்சேன்.
அப்படியா?
என்ன நொப்படியா? டாய், உன்னை பத்தி எனக்கு தெரியாது. உன் கூட தானே அவர் இருக்காரு. என்ன இருந்தாலும் ஆவுடைய மாதிரி வருமாடா? அவரை பாரு, இயல் இசை நாடகம் நடிப்புன்னு கண்ணும் கருத்துமா அதுலயே இருக்காரு. அவரை பத்தி ஒரு சின்ன தப்பு சொல்ல முடியுமானால?
யாரு?
ஆவுடையப்பன்.
ஆவடையப்பனா? அந்த இயலிச நாடகத்தை இங்க வந்து பாருங்க. திருட்டு பூனை. நன்றாக பாருங்கள்.
அண்ணே, நீங்களா?
ஆமா.
என்ன ஆமா? உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். ஆவுடையப்பன் இயல் இசை நாடக நடிப்புன்னு எப்போதுமே கண்ணும் கருத்துமா இருப்பாருன்னு. நீங்க என்னடானா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்திருக்கீங்களே.
தம்பி, நான் இங்க வந்து படுக்கலப்பா. இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது, அது என்னன்னு கேட்டுச்சு, அதான் வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு.
அண்ணே, யார்கிட்ட காது ஊத்துறீங்க?
தம்பி, என்ன போய் நீ தப்பா நினைச்சிட்டியாப்பா? குரங்கு தன் குட்டியை அடி வயித்துல கட்டிக்கிட்டு மலைக்கு மேல தாவற மாதிரி நான் இந்த குழந்தைகளை கண்ணு கருத்துமா காப்பாத்திட்டு வர்றேன் ஐயா.
சும்மா நிறுத்துங்க.
நீங்க சொல்ற நம்ம தயாரில்ல. ஏன்னா நாடகக்காரங்க நம்மளே இப்ப நடந்துக்கிட்டா மத்தவங்க நம்ம என்ன நினைப்பாங்க? இனிமே இந்த மாதிரி கெட்டத்துல இருக்கிறவங்க இந்த கம்பெனி தேவையில்லை, நீங்க ரெண்டு போகலாம்.
தம்பி நான் ஒண்ணுமே பண்ணல, வேணாம் அந்த பொண்ணுங்களை கேட்டு பாரு.
இல்ல சொன்னாரு.
டேய்,
யாரோ சொல்றது?
உன்ன என்னன்னு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் பொட்டி எடுத்துட்டு உடனே கிளம்புங்க.
தம்பி அப்படிலாம் சொல்லாதப்பா.
எம்மா எம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. எப்பா இனிமே இந்த தப்பு நடக்காதப்பா. பாப்பா
ஆ சரி சரி, நடந்தது நடந்து போச்சு. இது உங்களுக்கு கடைசி வார்னிங். இனிமே அந்த பக்கம் வந்தீங்க
மனுஷன் வருவானா?
நீ என்ன மிருகமா? ஆ நீங்க படுத்துங்க.
அண்ணே, இந்த ஆட்டம் தர்ம யுத்தம் மாதிரி. ஜெயிச்சா எட்டு ரூபா அடைக்க. இன்னைக்கு சாப்பாடே உங்களை நம்பித்தான். எப்படியாவது ஜெயிச்சிருங்க, பார்த்து ஆடுங்க.
நான் என்ன குருடனாடா பார்க்காம எப்படி ஆடுறது?
பார்த்து ஆடுங்கன்னு சொன்னேன்.
ஆ அதானே. ஆ மொட்டை போட்டியா?
போட்டேன் போட்டேன், ஆசை போட்டேன்.
டேய், இந்த திருட்டாட்டம் கிட்ட ஆடினீங்க எனக்கு பிடிக்காத ஒண்ணு. அவங்காட பார்த்து ஆடுங்க. என்ன
ஒரு சுருட்டு இருக்குமா?
என்னது சுருட்டா?
சுருட்டு.
சுருட்டா சுருட்டு சோரி நாய்க்கு பிறந்தவன அப்படியே ஓடி போயிருப்பாரு.
ஆவடியப்பா.
நான் என்ன டென்ஷன்ல ஆடிட்டு இருக்கிறேன். குடுறா. அடிச்சாச்சுப்பா.
எனக்கு உன் கார்டு
டே அடிச்சாச்சுங்கிற ஒன் கார்டுங்கிறான்.
நான் காடை பார்க்கணும்.
பாரு நல்லா.
உங்க காடை.
ஏய் என்ன நீ நம்பிக்கை இல்லாம பேசுற? நான் என்ன திருட்டாட்டம் ஆடுனா? அப்ப நீங்க சொல்றத பார்த்தா நான் என்னமா இவங்க கிட்ட இருந்து காரை எடுத்து வச்சுட்டேன். என்னடா இதுல எடுத்து வச்சுட்டு தமாசுக்கு தான் நேரமா? பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
அதெல்லாம் இல்ல, நம்ம ஜெயிச்சிட்டோம். காசு எடுங்க முதல்ல.
அதானே. என்ன கோவிச்சிட்டீங்களாக்கும்? இதை வச்சுட்டு என்ன சாப்பிடுறது?
எனக்கு மூணு தோசை, உங்களுக்கு ஒரு தோசை.
அது எப்படி?
நான் தானே திருட்டு காட்டு கொடுத்தேன்.
சரி தின்னு தோல.
யோ, வெளுத்ததுக்கே காசு கொடுக்க முடியல, உங்களுக்கு எல்லாம் எதுக்கு வெள்ளையும் சொல்லையும்? மரியாதையா காசு கொடுக்கல மானம் கப்பல் ஏறி போகும்.
ஏன் மான ஹெலிகாப்டர்ல நீங்க ஒத்துக்க மாட்டீங்களாக்கும்?
எங்க ஊர்ல வந்து என்னைய மிரட்டி பாக்குறியா?
ஏ என்னடா உன் ஊரு அரஞ்சனா அந்த பக்கம் போய் விழுந்துருவேன்.
யோ ஐயா,
என்ன
என்ன நீங்க தகராறு?
தலவை கூலி அப்புறம் தரேன், அதுக்காக தகராறு பண்றான்.
நான் அப்புறமா கொடுத்துட்றேன், நீங்க கோச்சுக்காம போங்க.
சரிங்க.
இன்னைக்கு இவன் இப்படி பேசுற அளவுக்கு நிலைமை வர காரணமே நீங்க தான்.
ஏ மொட்டை மொட்டை தம்பி பார்த்தா அந்த மாதிரி பேசுற?
அதுல என்ன தப்பு? ஊருக்குள்ள போக கூடாதுன்னு அன்னைக்கே அண்ணன் சொல்லியிருக்காரு. அதையும் மீறி ஊருக்குள்ள போனதுனாலதான் நாடகம் நடத்த முடியல, வருமானத்துக்கு வழி இல்ல.
ஏன்டா அவங்க தலையா?
விடுங்கண்ணே.
தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேளை சோத்த முழுசா பாக்குறோம். அதுக்கு முன்னால பசியும் பட்டினியுமா அடி வயிற்றுல ஈர துணி கட்டிட்டு படுத்து மறந்துட்டியா? நன்றி கெட்டவன.
அண்ணே, அவர் தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு, நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
அரசுமார் தம்பி,
டேய்,
நியாயத்தை கேட்டா ஏன் கோவம் வருது?
நடந்தா தானே சொன்னாரு.
உங்களுக்கு நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம வழியை பாத்துக்குவோம். வாயா.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அகரமுத்தனின் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியோர்களே, இன்றே காண வாருங்கள். உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனின் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும். காண தவறாதீர்கள். பெரியோர்களே, தாய்க்குளமே.
கட்டழகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்பழம்.
ஐயோ, நேத்துக்கு நாடகத்துல முருகர் வேஷம் போட்டதே நீங்க தானே?
ஆ, நானே.
மாமா, இந்த கலர் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துருங்க.
கொடுத்துறேன். இந்தாங்க. கொண்டாடா. நீயே ஒரு பேய் கலரு, உனக்கெல்லாம் ஒரு கலரா? இத கொண்டு வர ஒரு பொடி நாய்.
ஒரு அழகான ரசிகை ஒரு நல்ல சிறந்த கலைஞனுக்கு கலர் கொடுப்பதில் என்ன தவறு?
ஓ, சுத்த தமிழா? பல்ல புடுங்கி வெளியேறிஞ்சிருவேன். தம்பி, நான் அப்பவே சொன்னேன், நீ கேட்டியா? மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு, மைக்க என் கையில் கொடுன்னு. நீ தொழில மாத்தின, நாய் தொல்லை கொடுக்குது. பாத்தியா, ஊர் மேய ஆரம்பிச்சிருச்சு. ஏய், மைக்க குடுறாங்க, வண்டி ஓட்டுறா.
ஹை, சொர்ணா விட்ட மாட. போயிட்டு வரேன்.
உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீட் எழுதி கொடுத்து அனுப்புங்க.
ஏய் மயில், இந்தா சொன்னா கேளுங்க, உங்களுக்கு பொறாம கிடைக்கலன்னு.
உள்ள போ, உள்ள போ. நாயே, உனக்கு காதல் காதல், உள்ள போ, உள்ள போ.
ஐயா நாறுது கர்மம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, படித்தவர்களே, படிக்காதவர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, பாமர மக்களே, இன்று சுவாமி சங்கரதாஸ் கலைக்குழு வழங்கும் நவீன ஞானப்பழம் நகைச்சுவை நாடகத்தை கண்டுகளிக்க தவறாதீர்கள். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம். என்ன சங்கீதம் என்ன விலை? ம், போலாம். தாய்மார்களே, நாடகத்தை காண தவறாதீர்கள். இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்துவிளக்கு, இரண்டாவது பரிசு தங்க மோதிரம்.
என்ன நாத்தம்? அடேங்க அப்பா, தேவலோகத்துல வர மாதிரி ஒரே புகை மண்டலமா இருக்கு. என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருட்டு குடிக்கிறதுக்கு என்னன்னே காரணம்
தம்பி? புண்பட்ட இந்த மனசு புகைப்பிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும்.
சொல்லுங்க.
அப்போ எனக்கு பத்தொன்பது இருபது வயசு இருக்கும்.
ஓஹோ,
கண்ணன் கைகாலெல்லாம் குண்டு குண்டா இருக்கும்.
யாருக்கு? உங்களுக்கு?
ம், அப்போ பத்மினி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சேன்.
ஆ
முதல் பார்வையிலேயே லவ் வந்துடுச்சு.
ஆ
நாதாரி நாயே, இவனுக்கெல்லாம் ஒரு பிளாஷ்பேக், அதை நீ உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிற.
என்ன என்ன அடிக்கிறீங்க?
எங்கேயோ பொட்டி கடைக்கு முன்னால் இருக்கிற துண்டு சுருட்டு எல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டு பிளாஷ்பேக் பிளாஷ்பேக் நீ சொல்ற.
ஐயோ, ஏய் ஆவடையப்பா,
டேய் பேர் பேர் சொல்றான்டா இவன், அப்படியே மிதிச்சு போடுவேன். டேய் எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
அதை ஏன் அப்படி சொல்றீங்க?
நீ தான்டா எமனுக்கு சொந்தக்கார.
அப்ப கழுத்து நினைச்சிருவா
போடா.
முதல்ல அவங்க கழுத்துல சொல்லுவான்.
எடுத்து கொடு, உடஞ்சிரும். விடுறேன்.
அண்ணே அண்ணே, என்ன அது நாடக கம்பெனியா சர்க்கஸ் கம்பெனியா? கையப்படுங்கண்ணே. என்னாச்சு?
சுருங்கின பலூன் மாதிரி இருந்துகிட்டு இவெல்லாம் பிளாஷ்பேக் சொல்றான்ப்பா.
ஏண்ணே அந்த கோஷை பத்தி தெரியும்ல, ஏன் அவங்களோட பேச்சு கொடுக்குறீங்க? ஆமா, நாளைக்கு சத்தியவான் சாத்த நாடகம் போடுறோம், புது நாடகம் போடுற அன்னைக்கு நான் புது ஜிப்பா போடுன்னு தெரியும்ல, ஜிப்பா தச்சிட்டீங்களா?
வெட்டி வச்சிருக்கேன் தம்பி. அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையை ஒடிச்சிட்டானுங்க.
நான் எங்கடா உடைச்சேன்?
டேய் இதுக்கு பேர் கையாடா? உடைக்கிறதுக்கு என்னடா இருக்கு? எலும்பு கூடாது, கொஞ்சம் கனமா இருக்கு.
ஆவடையப்பா, என் இனத்தை பத்தி அனாவசியமா தப்பா பேசுன எனக்கு கெட்ட கோபம் வரும்.
இந்த பாருங்கண்ணே, உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. வெட்டின துணியை கொடுங்க, நான் வேற எங்கேயா தச்சுக்கிறேன். ம், எப்படியோ போய் தொலைங்க.
இந்த வாழைப்பழம் வாங்குறதுன்னா எவனையும் நம்பி காசு கொடுத்து அனுப்ப முடியல, நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு. என்ன முறைக்கிற?
பாத்து புழுந்துற போகுது.
உந்தா உந்துட்டு போகுது. ஓசிலியா வாங்குறான். இந்த பழம் ஐம்பது பைசா. இந்த ஐம்பது பைசாவை சம்பாதிக்கிறதுக்கு நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஒரு வாய்க்கு பத்துல பழமா.
உன் வாய் பெருசியா?
அதுக்காக உன் கடை பழம் சாப்பிடுறாங்க வாயை சுருக்கிக்க முடியுமா? பலாப்பழம் சாப்பிட வேண்டியிருக்கு. All proof use my mouth. வாங்க, வாழைப்பழம் சாப்பிட வந்தீங்களா? பாருங்க, இதோட விலை ஐம்பது பைசா. நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் ரேஞ்சில இருக்கீங்க, ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க. இப்படி அநியாயம் வரைக்கும் விற்கலாமா? கடையை நீங்க அடிச்சு ஒர்க்க வேண்டாம்.
இது என் கடை, அது என் பொண்ணு.
இது நியாயமான விலைங்க, அறுபது பைசாவுக்கு விற்கலாம். நீங்க போங்கண்ணே, போங்கண்ணே. என்ன குழவி கல்லாட்டு இருக்கு? இவன் என்ன கொப்பனா? தலை என்ன பொங்க முட்டியாட்டு இருக்கு? வாழமா இது. ரெண்டு சீப் சாப்பிட்டா தான் பசியாரும் போல் இருக்கு. மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
ஆ, ஒன்பது பழம் நாலு ஐம்பது.
வெறும் நாலு ஐம்பதா?
ம். யோ எடியா சீக்கிரம் காச. ம்,
இருமா, நோட்டு ஓட்டிட்டு வரமாட்டேங்குது.
அவங்க கொடுத்து விட்டாங்களா?
ஆமாங்க,
அவங்களுக்கு
கடலை மிட்டாய் ஜாடி வாங்கிட்டு வர சொன்னாரு.
டேய், நான் ஒருத்தங்க நிக்கிறேன்ல, என்னமோ நேத்துக்கு சமைஞ்ச பொண்ணு மாதிரி குனிஞ்சதால நிமிராம போற. நிமிரா டேய், நிமிர்றா.
நிமிர்ந்து பார்க்க கூடாதுன்னு உத்தரவுங்க.
யார் போட்டது?
அழகு சுந்தரம்
ஓ, அந்த கருணாயி இப்ப கவர்மெண்ட் உத்தரவெல்லாம் போட ஆரம்பிச்சிருச்சா?
அவங்கள பத்தி இங்க பேசுறவள வச்சுக்காதீங்க. முதல்ல நீங்க காசு எடுங்க.
அவங்க அந்த ரேஞ்சில் நீங்க போயிட்டு இருக்கீங்க.
என்ன பழம் சாப்பிடா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, ஏன் இப்படி அவமானப்படுத்துறீங்க? நான் ஒரு சீட்டு கொடுத்துருப்பேன்ல, சிட்டுங்கிறது ஒரு இந்தியன் பேங்க் செக் மாதிரி. ஒன்லி நைன் பனானா, நைன் பழம்ஸ்.
என்னது அதுக்கு நயன் பனானஸ்?
யா டேய், இந்தா இந்த சிட்டையை அங்கே கொடு.
ஆ
உங்க பிரச்சனை ஓவர், நீங்க போகலாம்.
டேய்,
ஆ ஆ
அந்த பொண்ணு அவங்க அப்பனை நீ பார்த்து இல்லையே, அவன் மண்டையை நீ பார்த்து இல்லையே, அதனாலதான் இந்த உஷு. இறைவன் இருக்கின்றான்.
அண்ணே, இந்த கடலை காடி.
என்னடா இது எல்லாம் கேட்டுக்கிட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குடா, போய் ரூம்ல வைடா. ஏய், ஒரு சிப்பு வாழைப்பழம் இருபது ரூபா கையில விடு.
அட பாவி, ஏண்டா துரோகி, இது என்ன பேங்கா? ஏண்டா கண்டவனுக்கெல்லாம் துண்டிச்சீட்டு கொடுத்து என் கடையவே காலி பண்ணிட்டியாடா. உன்ன ஒரே
ஐயா ஐயா ஐயா, அவசரப்பட்டு வெட்டிட்டாதீங்க. பண்ணி சாகாது. பண்ணி எல்லாம் அறிவாளால வெட்டக்கூடாது. நல்ல ஒரு மொக்கைய கட்டை எடுத்து இந்த இடத்துல பொட்டுன்னு அடிச்சா பட்டுன்னு செத்துரும்.
அப்படியா?
கட்டை எடுக்கட்டுமா?
பேசாத, நாடகம் பாட்டி தானே
அருவாள் அந்த பக்கம் திருப்புங்க. ஆமாங்க,
நியாயத்தை சொல்லு. கஷ்டப்பட்டு என் பொண்ணுக்கு கடை வச்சு கொடுத்தேன். ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் சேர்த்து என் பொண்ணை எவன் கையிலையாவது ஒப்படைக்கலாம்னு இருந்தேன். இந்த பாவி சீட்டை கொடுத்து அனுப்பி கடையை காலி பண்ணிட்டான். என் பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்துவேன்?
Very simple. இந்த பண்ணிக்கு அந்த பண்ணி குட்டிக்கு தாலிங்கிற ஒரு கனெக்ஷனை கொடுத்துட்டா மேட்டர் ஓவர்.
அவடையப்பா, நேரம் பார்த்து காலை வர்றியா? இதை நான் ஒத்துக்கிற மாட்டேன். நான் ஒரு பரதநாட்டியம் தெரிஞ்ச பொண்ணத்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சபதம் எடுத்திருக்கேன்.
வாழைப்பழத்தை வாயில வச்சு அமுக்குனியே, அதுக்கு முன்னாடி எடுத்திருக்கணும் இந்த சபதத்தை. நம்ம இந்த ஊருக்குள்ள நுழையும் போது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்த இந்த கடையை பரதேசி போய மட மாதிரி ஆக்கிட்டியேடா. இந்த கூந்தல்ல வச்சு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கெண்ணையாவது வச்சியா, அதை கூட நக்கிட்டியேடா. பாருங்க, காலம் கடந்த ஒரு கன்னி பெண்ணு கண்கலங்கி நிற்பதை பாரடா. என் மனது துடிக்கிறது. தாலி எங்கே? எங்கே தாலி?
தம்பி, ஆபத்துக்கு பாவம் இல்ல, மோதிரம் மாத்திக்கலாம் அப்பா.
எத்தனை பவுன் மாமா?
அலையறான் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு. நான் விட மாட்டேன். முதல்ல நர்ற கை தேடுறான்.
நான் கட்டல.
நீங்க கேட்டிருக்கீங்களா?
தாலி தயாரா வச்சிருக்கேன்.
வாங்கி கட்டுறா.
என்னடா முறைக்கிற? கட்டு, இல்ல ஒரே வெட்டு
கட்டிடுறேன். ஓ my God, இப்படிலாம் என் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே.
ஆமா, இவர் பெரிய எடின்பரோ கோமகன். ஐம்பத்தாறு தேச ராஜாக்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் திருமணம் நடக்கும். தாலியே கட்டுறா நாய.
ஐயர்ல நான் அம்மி மிதிச்சு அருந்ததி பார்க்கணும்.
இவர் லொல்லு ரொம்ப ஜாஸ்தி ஆகி போச்சு. அந்த அருவாளை கொண்டாங்க வெட்டி போடுற கட்டுறா நாயா.
குடுமா.
ஓ
மொட்டை, என்ன பாத்துட்டு நிக்கிற? அந்த நாயை இந்த நாய்கிட்ட புடிச்சு கொடுத்து கடையில் இருக்கிற காலி டப்பாவெல்லாம் இது கையில கொடுத்து தெரு தெருவா பிச்சை எடுக்க சொல்லு.
கரெக்ட். இப்ப உங்களுக்கு முன்னாடி நான் ஒரு சபதம் கேட்கிறேன். இவளுக்கு நான் பரதநாட்டியம் கத்து கொடுத்து பெரிய நடனக்காரி ஆக்கல என் பேரு அழகு சுந்தரம் இல்ல.
டேய் மண்டையா, இப்போ நான் உன் முன்னால் ஒரு சபதம் எடுக்கிறேன். பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணி பத்தாயிரம் நட்டுவனார்களை கொண்டு வந்தாலும் இவளுக்கு நீ பரதநாட்டியம் கத்துக் கொடுக்க முடியாதா?
அப்ப பாப்பமா.
அப்ப என்னடா பாக்குறது, இப்பவே பாத்துருவான்.
என்ன அது மடிச்சு கொண்டு வராரு?
பின்ன என்ன பண்றது, ரெண்டு காலம் இல்லாத பொண்ணை மடிச்சு தான் கொண்டு வருவாங்க.
என்ன மோசம் பண்ணிட்டீங்களே?
நான் மாட்ட வேண்டியது இடையில நீ கிராஸ் ஆயிட்ட.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
போன வாரம் சீட்டு கொடுத்துட்டியே, அப்பவே நான் எட்டி பார்த்துட்டேன் ரெண்டு காலம் இல்லைங்கிறது. டேய், இனிமே நீ தில்லானா கத்துக்குடு, குச்சிப்புடி கத்துக்குடு, பரதநாட்டியம் கத்துக்குடு, கிச்சு கிச்சு தான் தாம்பாளம்.
மாப்பிள்ள, என் ரெண்டு கண்ணையும் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
டேய், மாப்பிள்ளைக்கு மாமனார் வாங்கி கொடுக்கிற சீதனா ஹோண்டா வாங்கி கொடுப்பாங்க, சுசுகி வாங்கி கொடுப்பாங்க. உனக்கு ஃபோர் வீல்ஸ் மேட் இன் மொட்டேஷ். ம், நடக்கட்டும். ம், இப்ப நீ மட்டும் இருந்து என்ன சிம்மாசனத்தை ஆள போற? இந்தா இந்த டப்பாவை எடுத்து நீ அடுத்த தெருக்கு போ. போடா மொட்டை.